Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது இரண்டு ரூபாய் நாணயம், நேஷனல் இன்டிகிரேஷன் மேப் காயின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஸ்டார் ஹைதராபாத் மின்ட் நாணயம். இந்த நாணயம் பின்பக்கம் டூ ருபீஸ் இந்தியா என்றும் பாரத் இந்தியா என்றும் சத்தியமே ஜெயமே என்றும் எழுதியிருக்கும் அசோகமுத்திரையுடன் கூடிய நாணயம். இந்த நாணயத்துடைய எடை ஆறு கிராம். காப்பர் நிக்கல் நாணயம், பதினோரு முனை கொண்ட நாணயம். இந்த நாணயம் சாதாரண நிலையில் இருந்தால் இருபது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விலை போகும். மிகவும் சுத்தமான நாணயமாக இருந்தால் நூறு ரூபாய் முதல் இரநூறு ரூபாய் வரை விலை போகும். மற்றும் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் நாணயம் புத்தம் புதிதாக நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அந்த நாணயம் இரநூறு ரூபாய் முதல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் வரை விலை போகும். பொதுவாக நாணயங்கள் எந்த மின்ட்டில் அச்சிடப்பட்டுள்ளது என்பதை பொறுத்துதான் அதனுடைய விலை நிலவரம் தெரிய வரும். எனவே உங்களிடம் இருக்கும் நாணயம் எந்த அச்சகத்தில் அச்சிடப்பட்டது என்பதை பார்த்து அந்த நாணயம் எவ்வளவு விலை போகும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற நாணயங்களை விற்பனை செய்ய நல்ல விற்பனை தளங்களும் உள்ளன. Coin Bazaar dot com, eBay dot com போன்ற வெப்சைட் தளங்களிலும் இந்த போ இது போன்ற நாணயங்களை விற்பனை செய்யலாம். மற்றும் நாணயங்கள் கண்காட்சி மற்றும் நல்ல டீலர்களிடமும் விற்பனை செய்யலாம். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை முதலிலிருந்து கடைசி வரைக்கும் பார்த்தால் மட்டும்தான் இந்த நாணயம் எவ்வளவு விலை போகும் என்று உங்களுக்கு தெரிய வரும். எனவே வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.